அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் மோ. கலைவாணன். இந்த பகுதியில் Bell's palsy பற்றி பார்க்கலாம். முகவாதம் சொல்லுவாங்க. முகவாதம் அப்படின்னா என்ன, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. என்னென்னா முகத்தில் ஏதாவது ஒரு பகுதி தசைகள் வந்து பலவீனம் அடைந்து அது செயல்படாமல் போகிறது தான் முகவாதம். வாதம் வந்து எண்பது வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு சித்த மருத்துவத்தில். அதில் ஒரு வகை தான் இந்த முகவாதம். இந்த பெல்ஸ் பால்சின்னுவாங்க. எப்படி இது வருதுன்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கும் இந்த மாதிரி ஏற்படுதெல்லாம் கிடையாது. குளிர்காலத்தில் வந்து நம்ம வந்து ஸ்வெட்டர் போடாமல் போகிறது, காதில் பஞ்சு வச்சுக்காமல் போகிறது, அதாவது குளிரை நம்ம பாதுகாக்காமல் நம்மளோட அலட்சியமாக நம்ம போகிறதால சில பேர் வந்து உடம்பு வந்து தாங்க மாட்டாங்க அந்த குளிரை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி முகவாதம் வந்து வருது அவங்களுக்கு. இப்போ குளிரில் போகிற எல்லாருக்குமே இது வருதான்னா கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, அந்த அனிமிக்காக இருக்கும், ஹெச்பியில் வந்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இது எஃபெக்ட் ஆகுது. அதே போல் viral இன்ஃபெக்ஷனும் மிக முக்கியமாக பங்கு வகிக்குது. இந்த வைரல்ஸ் என்ன பண்ணுதுன்னா முக நரம்பை போய் பாதிக்குது. அது வந்து பாதிக்கிறதோட ஒரு எஃபெக்டாக இந்த முகவாதம் பிரச்சனை வருது. சரி, முகவாதம் பிரச்சனை வரும் வந்தவங்களுக்கு என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும்னு பார்த்தோம்னா, முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பக்கம் வந்து சரியாக இயங்காது, உதடு வந்து கோணலாக இருக்கும், சரியாக வந்து உச்சரித்து பேச முடியாது, தாடை வலி இருக்கும், காது பக்கத்தில் வலி இருக்கும், தலை வலி இருக்கும், சில பேர் கண்ணில் வந்து தண்ணியாக வடிஞ்சிக்கிட்டு இருக்கும், கண் வந்து ட்ரை ஆகிடும். இந்த பல விதமான அறிகுறிகள் வந்து இருக்கும். மனதளவில் வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. என்னடா நமக்கு இப்படி ஆயிடுச்சே, இது வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம், திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனை வருது, அவங்கள ஏற்றுக்க முடியாது. முதல்ல வந்து அக்செப்டன்ஸ் தேவை. அக்செப்டன்ஸ் இருந்தால் தான் அடுத்தது நம்ம என்ன பண்ண முடியுங்கிறது நம்மளால் யோசித்து சிந்தித்து செய்ய முடியும். வாதத்தை உண்டாக்கும் உணவுகளை கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதை நான் கண்டிப்பாக ஞாபகம் வச்சு மெக்னீசியம் சார்ந்த உணவுகள், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுக்கணும். அது எதுலெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஆளி விதையில் இருக்குது. ஒரு டீஸ்பூன் ஆளி விதை வாங்கி நம்ம சாப்பிடலாம். அது ரொம்ப நல்லா வேலை செய்யும். முகவாதத்துக்கு வந்து அரைக்கீரையோடு சேர்ந்து துவரம் பருப்பும் நெய்யும் கலந்து விட்டு வதக்கி நம்ம மதிய நேரத்தில் சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் எடுத்துக்கலாம். இன்னொரு முறை என்னென்னா மசாஜ் பண்ணலாம். விளக்கெண்ணெயை பயன்படுத்தி எங்கே முகவாதம் இருக்கோ, எந்த இடத்துல முகத்தின் தசைகள் வந்து பலவீனம் அடைஞ்சிருக்கும் அந்த இடத்துல வந்து லேசாக வந்து மசாஜ் பண்ணி கொடுக்கலாம். ஒரு பத்து இருபது நிமிஷம் இது பண்ணலாம். என்ன இதுக்கான கான்செப்ட் என்னென்னா, ரத்த ஓட்டம் வந்து அந்த இடத்துல அதிகரிக்கும். வேறு என்ன முறையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கலாம் பார்த்தோம்னா ஒத்தடம் கொடுக்கலாம், வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கலாம். இது வந்து டெய்லி ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து கொடுக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த முகவாதத்தோட தீவிரத்தை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். உணவில் வந்து வெந்தயம் வந்து முளைக்கட்டி நம்ம சாப்பிட கொடுக்கலாம். Omega three fatty acid, magnesium சார்ந்த உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்.
வேறு என்ன பண்ணலான்னா வாயு முத்திரை பண்ணலாம். வாயு முத்திரை வந்து ஏன்னா மன உளைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். என்னடா நம்ம ஃபேஸ் இப்படி ஆயிடுச்சேங்கிற ஒரு வருத்தம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ வாயு முத்திரை, பிராண முத்திரை ரெண்டுமே பண்ணலாம். அது எப்படின்னா ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரல் அடிப்பகுதியை வந்து தொட்டு இருக்கணும். இதுதான் வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரையை வந்து ஒரு இருபது நிமிஷம் வைக்கலாம். அதே போல் பிராண முத்திரை பண்ணலாம். விரல்களோ இரண்டு விரலை கட்டை விரலோட இணைக்கணும். மற்ற ரெண்டு விரல்கள் நேராக இருக்கும். சாதாரணமாக உங்கள் மடியில் வச்சுருக்கலாம். இது வந்து மாலை நேரத்தில் பண்ணலாம். ஒரு இருபது நிமிஷம் பண்ணலாம். தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த மாதிரி பண்ணால் தான் இது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மாதுளம் பழம் எடுத்துக்கலாம். மாதுளம் பழத்தில் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து நாற்பத்தோரு நாட்கள் தொடர்ந்து குடித்தோம்னா இந்த முகவாதத்தோட தீவிரம் படிப்படியாக குறைஞ்சி நார்மலாக வரத்துக்கு கூட நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தொடர்ந்து பண்ணணும். ஏன்னா இந்த பிரச்சனை வந்தவங்களுக்கு கவுன்சிலிங் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா நம்ம நல்லா இருந்துட்டு திடீர்னு நம்ம ஃபேஸ் இப்படி ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கு மன வருத்தம் அதிகமாக இருக்கும். அது கூடாது. முதல்ல நம்ம ஏற்றுக்கணும். இந்த பிரச்சனை நமக்கு வந்துச்சா ஏற்றுக்கிட்டு அப்புறம் அதுக்கு என்ன நம்ம சொல்யூஷனும் அதை நம்ம தேடி போகணும். என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மனம் வந்து முடங்கி போயிடக்கூடாது. நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம அடுத்தடுத்த நிலையை வந்து அடைய முடியும். மிக முக்கியம் இந்த முகவாதத்தில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யணும். உணவு ரீதியாகவும் நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்கணும். அசைவ உணவுகள் அதிகமாக எடுக்கக்கூடாது. ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிடக்கூடாது. ஆயில் ஐட்டம்ஸு, வறுத்தது, பொரிச்சது, மைதா ஐட்டம்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். சாத்வீக உணவு வந்து அதிகமாக எடுத்துக்கணும். காரம் வந்து ரொம்ப குறைவாக, மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகுத்தூள் போட்டுக்கணும். புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி அப்படி நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லது. உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாகாமல் பார்த்துக்கணும். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமை எடுத்துக்கணும் எண்ணெய் குளியல். பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எடுத்துக்கணும். இந்த எண்ணெய் குளியலை வந்து தொடர்ந்து பண்ணாவே இந்த முகவாத பிரச்சனை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முகவாதத்துக்கு வந்து பற்று போடலாம். மஞ்சளை பயன்படுத்தி பற்று போட்டால் ரொம்ப சிறப்பான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இதுவும் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். ஒரு பத்து நாள் இருபது நாள் அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணால் தான் அந்த தசைகள் பலவீனம் அடைஞ்சிருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அது எப்படின்னா ரத்த ஓட்டம் அந்த பகுதிகளுக்கு போகணும். இந்த மாதிரி பத்து போடுறது, ஒத்தடம் கொடுக்கறது, மசாஜ் பண்ணுறது, இது எல்லாமே என்னென்னா அந்த ரத்த ஓட்டத்தை அங்கே எடுத்துகிட்டு வரும்போது இந்த மாதிரி முகவாதத்தோட பலவீனம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் நம்ம முயற்சி பண்ணணும். கவுன்சிலிங்கும் நம்ம எடுத்துக்கணும். உணவு முறையில் கட்டுப்பாடோடு இருக்கணும். யோகா பண்ணணும், இந்த முத்ராஸ் பண்ணணும். இது எல்லாத்தையும் நீங்கள் கம்பைன் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா மிக சீக்கிரமாகவே இந்த பிரச்சனை வந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.